Hi friends, welcome to RK Saudi Tamilan. Friends, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறேன் நம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ வாட்டர் ப்ரூஃபிங் எப்படி பண்ணுறதுங்கிறது தான். நம்ம அதாவது மண்ணுக்கு கீழே நம்ம அந்த ஃபவுண்டேஷன் நாசாகாமல் இருக்க கழிஞ்ச வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த சிக்கா ஒர்க் எல்லாம் பண்ணி நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் எப்படி பண்ணுறதுன்னு தான். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கு முன்னால நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை மறக்காம தட்டி விட்டுருங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே பாருங்க, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் கோட். இது நம்ம ஒரு 3 கோட் அடிக்க, செகண்ட் கோட் அடிச்சு தேர்ட் கோட்டு நம்ம அதில் உள்ள ரிப்பேரிங் பார்க்கணும். அப்போ ஒரு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. நம்ம சிக்கா ஒர்க்கு முடிச்சு நம்ம கோட்டிங் பண்ணுறோம். ஓகே நண்பர்களே, இதான் கோட்டிங் அடிக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியில தான் மெட்டீரியல் வரும். அங்கேருந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணி இந்த மிஷினில் இதை ரன் பண்ணி இதுலேருந்து ஸ்ப்ரே ஆட்டம் அடிக்கிறோம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ள வந்து பாருங்க நண்பர்களே, வீடியோ பாருங்க, நம்ம எப்படி ஸ்ப்ரே பண்றோங்கிறத பாருங்க. வாட்டர் ப்ரூஃபிங் இது ஃபர்ஸ்ட் கோட்டு தான். அதுக்கப்புறம் செகண்ட் கோட் உண்டு, அதுக்கப்புறம் டெஸ்டிங் கோட் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நம்ம வீடியோக்குள்ள பாருங்க எப்படி பண்றதுங்கிறது. அந்த மாஸ்கிங் டாப் ஒன்று ரெட் கலர்ல பண்ணிருக்குல்ல, அதுக்கு மேலே உள்ளது நம்ம மண்ணுக்கு மேலே வரக்கூடியது. அதனால அந்த இடம் நம்ம பண்ண வேண்டாங்கிறதுக்காக கவர், பிளாஸ்டிக் கவர் போட்டு நம்ம கவர் பண்ணி வச்சிருக்கோம். எவ்வளோ தேவையோ அந்த இடத்துக்கு மட்டும் நம்ம பண்றோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்ம மேக்சிமம் உள்ள இந்த ஃபவுண்டேஷன் அவ்வளோ நம்ம பண்ணி முடிச்சிருக்கோம். ஏன்னா நிறைய ஃபவுண்டேஷன் காரியங்கள்லாம் இருக்கு. சரி, ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இன்னைக்கு உள்ள ஒர்க்கு இவ்வளோ தான். இன்னைக்கு உள்ள ஃபர்ஸ்ட் கோட் அடிச்சாச்சு. இனி நாளைக்கு வந்துட்டு செகண்ட் கோட் பண்ணணும், அதுக்கப்புறம் டெஸ்டிங் கோட் பண்ணணும். அப்படி 3 செக்ஷனாட்டு இது பண்ணணும். இதுதான் வாட்டர் ப்ரூஃபிங் உள்ள இங்கே சவுதியில் உள்ள மெத்தேடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் நல்லா பண்ணுறீங்க, என்ன நல்லா சப்போர்ட் தாங்க, உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகக்கூடியது இந்த ஒரு கோட்டிங், வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் பண்ணைக்கு முன்னாடி உள்ள சர் ப்ரிப்பரேஷன் சொல்லுவோம். அந்த ஒர்க்கு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதுக்கடுத்து சிக்கா ஒர்க்குன்னு சொல்லுவோம். அந்த ஒர்க்கை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் அதில் உள்ள டீட்டெயில் காரியங்கள்லாம் பார்ப்போம். இப்போ இன்னைக்குள்ள வீடியோ இதுதான் நண்பர்களே. ஓகே, நன்றி, வணக்கம்.